ஸ்ரீ குருப்யோ நமஹ. சௌபாகியங்கள் அருளும் வரலட்சுமி விரதம். பொதுவாகவே வரலட்சுமி விரதம் அப்படின்றது சில வருஷம் ஆவணி மாசத்துல வரும், சில வருஷம் ஆடி மாசம் கடைசியில வரும். இந்த வரலட்சுமி விரத தினத்தில் பூஜை செய்வது மிகவும் விசேஷமானது. அம்பால நம்ம வீட்டுக்கு வரவழைச்சு பண்ணக்கூடிய பூஜை தான் இந்த வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதமானது சில பேருக்கு பரம்பரை பரம்பரையா அந்த விரதம் கடைபிடிச்சுட்டு வருவா, சில பேருக்கு அந்த விரதம் இருக்காது. அப்படி அந்த விரதம் இல்லாம இருக்கிறவா என்ன பூஜை பண்ணணும் அப்படின்றத இந்த வீடியோல பார்ப்போம். விரதம் இருக்கிறவா அவளுக்கே வரலட்சுமி விரதம் பூஜை விதானம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய புஸ்தகங்கள் இருக்கு. நம்மளுமே போன வருஷம் லைவ் போட்டிருக்கோம். அதை பார்த்துட்டு அதே மாதிரி திதி வார நட்சத்திரங்கள் மட்டும் மாற்றி பண்ணணும். இந்த வரலட்சுமி விரதம் ஆனது சுமங்கலி பெண்கள் நீண்ட தீர்க்க சௌமாங்கல்ய பாக்கியம் பெறுவதற்காகவும் மகாலட்சுமியின் அனுகிரகம் கிடைப்பதற்காகவும் பண்ணக்கூடிய ஒரு பூஜை. இது சுமங்கலியே பண்ணக்கூடிய பூஜை. இந்த பூஜையானது கலசத்துல அம்பாளுடைய முகத்தை வச்சு அந்த கலசத்தையே அம்பாலா பாவிச்சு ஆவாகனம் பண்ணி பண்ணக்கூடிய பூஜை. அப்படின்னா இந்த வரலட்சுமி விரதத்தன்னைக்கு ஒவ்வொரு வீட்லையும் மகாலட்சுமி வந்து அனுகிரகம் பண்றதாக அர்த்தம். அதனால இந்த நாளை யாரும் தவற விடக்கூடாது. இந்த வரலட்சுமி விரதம் இல்லாதவா கூட இந்த நாள்ல மகாலட்சுமி பூஜை பண்றது ரொம்ப விசேஷம். நம்மளுடைய பூஜை ரூம்ல ஒரு பலகையில கோலம் போட்டு 2 தீபம் ஏற்றி வைத்து மகாலட்சுமியுடைய போட்டோ இருந்தாலும் சரி, இல்லை வரலட்சுமி அம்பாளுடைய போட்டோ இருந்தாலும் சரி, புஷ்பத்தினால அலங்காரம் பண்ணி மகாலட்சுமி அஷ்டோத்திர அர்ச்சனை படிக்கணும். அதுவும் குங்குமத்தினால பண்றது ரொம்ப விசேஷம். வாசனை உள்ள பூக்களால் அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு. குறிப்பாக தாமரை புஷ்பம், மல்லி இது போன்ற பூக்களால் அர்ச்சனை செய்வது மிகவும் சிறப்பு.
அஷ்டோத்திர அர்ச்சனை படிக்க முடியாதவா நம்மளுடைய யூடியூப் சேனல்லையே மகாலட்சுமியோடைய 108 போற்றி போட்டிருக்கு. அந்த வீடியோவை பார்த்து ஒவ்வொரு போற்றி சொல்லும் போதும் புஷ்பத்தினாலேயோ இல்லை குங்குமத்தினாலேயோ அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனையை பண்ணிட்டு நைவேத்தியம் சக்கரை பொங்கலோ வடையோ இல்லை பாயசமோ ஏதாவது ஒரு இனிப்பு நைவேத்தியம் செய்வது ரொம்ப விசேஷம். கற்பூரஹாரத்தி செய்ய வேண்டும். விரதம் இருக்கிறவா இந்த நோம்பு சரடு கட்டிப்பா. விரதம் இல்லாதவாளுக்கு இந்த அர்ச்சனையெல்லாம் பண்ணிட்டு குங்குமத்தினால அர்ச்சனை பண்ண பிரசாதத்தை இட்டுக்கணும். டெய்லியும் அந்த குங்கும பிரசாதத்தை இட்டுன்னு வந்தோம்னா ரொம்ப நல்லது. அன்னைக்கு சாயங்காலம் தீபம் ஏற்றி ஒரு 4 சுமங்கலி பெண்களை வரவழைச்சு அவளுக்கு மங்கள திரவியங்கள், அதாவது சௌபாகிய திரவியம் சொல்லுவா, வெத்தலை பாக்கு தாம்பூலம் தட்சிணை ஒரு ரவிக்கு துணியை வச்சு கொடுக்கறது ரொம்ப நல்லது. மகாலட்சுமியோடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த வரலட்சுமி விரதம் பூஜையை நம்ம தவறாம பண்ணினோம்னா மகாலட்சுமியோடைய அனுகிரகம் கிடைக்கும். கல்யாணம் ஆகாதவாளுக்கெல்லாம் சீக்கிரம் கல்யாணமாகும். தீர்க்க சௌமாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும். செல்வங்கள் அபிவிருத்தியாகும். மனசு சந்தோஷம் கிடைக்கும். குடும்பத்துல எவ்வளவுதான் காசு பணம் இருந்தாலும் சந்தோஷம் இல்லாம இருக்கும். அந்த மாதிரி சந்தோஷம் இல்லாம இருக்கிறவாள்லாம் இந்த வரலட்சுமி நோன்பு அன்னைக்கு இந்த பூஜையை மகாலட்சுமி கோசரம் பண்ணினா ரொம்ப விசேஷம். பொதுவாகவே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை மகாலட்சுமிக்கு பூஜை பண்ணணும். குறிப்பா எந்த நேரத்துல பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய யூடியூப் சேனல்ல ஷார்ட்ஸ்ல போட்டிருக்கு, அதை பாருங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. நிறைய பேருக்கு நம்மளுக்கு இந்த விரதம் இல்லையே, நம்ம பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுருவா. அப்படிலாம் தவற விடாம எல்லாரும் இந்த பூஜையை பண்ணணும் அப்படின்றதுக்கோசரம் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கோ. ஓம் மகாலட்சுமி நமஹா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கோ. எல்லாருக்கும் இந்த வீடியோ போய் சேரும். எல்லாரும் இந்த வரலட்சுமி விரதத்தை அனுசரித்து மகாலட்சுமியோடைய அனுகிரகத்தையும் வரலட்சுமியோடைய அனுகிரகத்தையும் பரிபூரணமா வாங்கிக்கணும் சொல்லி நானும் பிரார்த்தனை செய்கிறேன். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.